அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு தகவலும் தற்பொழுது வரை அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை. ஏர் இந்தியா தரப்பிலோ அல்லது சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் டிஜிசிஏ தரப்பிலோ எந்த விதமான தகவலும் தற்பொழுது வரை வெளியாகவில்லை. அதிகாரப்பூர்வமான தகவல் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்பாக தற்பொழுது அந்த விபத்தில் சிக்கிய பயணிகளை மீட்பதுதான் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு முக்கிய கடமையாக இருக்கிறது. அதனை தற்பொழுது மாநில போலீசார் முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். விபத்து நடந்த பகுதிக்கு தீயணைப்பு வாகனங்கள், ஆம்புலன்ஸ்கள் புறப்பட்டு இருக்கின்றன. மேலும் அங்கிருந்து மீட்பு பணிகளும் நடைபெற்று வருகின்றன. அந்த விபத்து நடந்த இடத்தில் முன்னி நிற்கக்கூடிய அளவிற்கு கரும்புகை ஏற்பட்டுள்ளதன் காரணமாக மீட்பு பணிகளில் தொய்விருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. எனவே இனி வரக்கூடிய தகவலில் தான் நம் எத்தனை பேர் இருந்தார்கள் என்ற தகவலை நாம் உறுதி செய்ய முடியும். ஏர் இந்தியா சார்பில் தற்பொழுது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டு இருக்கிறது. ஏர் இந்தியா இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது அதிகாரப்பூர்வ தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியை தற்பொழுது நாம்